Sivagangai மாவட்டம் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மாபெரும் தொடர் மறியல் போராட்டத்தில் கலந்து கொள்வதால் சிங்கம்புணரியில் உள்ள 67 பள்ளிகளில் 57 அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரில் மாபெரும் தொடர் மறியல் போராட்டம் அறிவித்த நிலையில் ஆசிரியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தல், இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதியத்தை சரி செய்திடல், 243 அரசாணை உடனே ரத்து செய்தல், தணிக்கை தடை என்ற பெயரில் பென்ஷனுக்கு ஊக்க ஊதியத்திற்கும் வேட்டு வைப்பதை தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் தொடர் மறியல் போராட்டத்தை அறிவித்தது. அதன் அடிப்படையில் இன்று Sivagankai மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்தில் 67 தொடக்க கல்வி மற்றும் நடுநிலை பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இதில் 58 பள்ளிகளை சார்ந்த ஆசிரியர்கள் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சங்கத்தில் இணைந்துள்ளதால் அனைவரும் சிவகங்கையில் இன்றும் நாளையும் நடக்க இருக்கும் தொடர் மறியல் போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்று விட்டனர். இதனால் சிங்கம்புணரி ஒன்றியத்தில் 58 பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் காலை உணவு மட்டும் சாப்பிட்டுவிட்டு மாணவ மாணவியர்கள் வீடு திரும்பினர். இதனால் 58 பள்ளிகள் பூட்டப்பட்டு உள்ளது. மேலும் ஒரு சில பள்ளிகளில் மாணவ மாணவியர்கள் அமர்ந்து ஆசிரியர்கள் இல்லாமல் கல்வியை தொடர்ந்தனர். அரசு ஆரம்ப பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளி ஆசிரியர்கள் அவர்களது 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதால் அடிக்கடி பள்ளிகள் மூடப்படுவதால் மாணவர்களின் ஆரம்ப கல்வி பாதிக்கப்படுவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.